சாக்லேட் போன்ற இனிமையான செழுமையான நல்ல காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுனால அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், தடைகள், தாமதங்கள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான தினம். இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துல பிறந்தநாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலனுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஜூன் மாதம் மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வெள்ளிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க, வளர்பிறை சுப முகூர்த்த நாள். மேலும் இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் மாலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக மிகச்சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ராசி அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்தில் குருவுடன் இணைந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளது ஒரு சிறப்பான யோகமாக கருதப்படுதுங்க. சந்திர பகவானும் குருவால் பார்க்கப்படுகிறது. புதன் சுக்கிரன் சேர்க்கை வந்து ராசியை பார்க்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு யோகம்னு சொல்லலாங்க. இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், உற்சாகம் மனதில் பெருகக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது எதிர்ப்புகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் விலகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே கூடுதல் நன்மைகள் உங்களது பணிகளில் கிடைக்கும். வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைக்கு அமையும். இன்றைய தினம் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. உங்களது பணிகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் மகிழ்ச்சியாக உங்களது அலுவலகத்தில் செய்து முடிப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் மகிழ்ச்சி தான், உங்களது வீட்டிலும் மகிழ்ச்சிகள் பொங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் நண்பர் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது பணத்தை வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கிற எண்ணங்கள் வந்து இன்றைய தினம் ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது சேமிப்பு முறைகளை நீங்கள் சரியாக செயல்படுத்த முடியுங்க. எதிர்பாராத பூர்த்தி செய்யாத சில காரணத்தால் பிள்ளைகள் கொஞ்சம் ஏமாற்றம் உங்களுக்கு ஏற்படுத்தி தர தர வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அவங்களுடைய கனவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க நிறைவேற்றி கொடுக்கறதுல கொஞ்சம் ஊக்கம் தரக்கூடிய வகையில் நடந்துக்கிறது ரொம்ப இன்று அவசியங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கை இருக்குங்க. சாக்லேட் போல இனிப்பியான இனிப்பான நல்ல செழுமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு களிப்பு தரும் வகையில் அமைகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
உங்களது குழந்தை பருவத்தில் நீங்கள் செய்ய நினைச்சு செய்ய முடியாத ஏக்கமான சில விஷயங்களை இப்போ நீங்கள் செய்ய விரும்புவீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனக்கவர்ந்த காதலரின் பிறந்த நாளை மறத்தல் போன்ற விஷயத்துக்காக உங்கள் மேலே கோபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுக்கு சற்று கோபம் இருந்தாலும் மாலையில் அந்த ஊடல் வந்து மறைஞ்சிரும் அப்படின்றதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல பலன்கள் உங்களது பொருளாதாரத்தில் இருக்குங்க. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக உங்களுக்கு அமையப்படுவீங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்னைக்கு வயலட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. ஊதா நிறம் வயலட் கலர் உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணமாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நம்பர், நம்பர் இரண்டு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுங்க. நமது துலாம் ராசி என்பவர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் புதியவர்கள் நமது சேனலை, நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது காரியங்கள் வந்து இழுபறியாக இருந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள் இன்னைக்கு விலகி காரியங்கள் சுறுசுறுப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வெற்றிகரமான நாளாக இன்னைக்கு அமையுங்க. நல்ல ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வாகனங்களை நீங்கள் பழுது சீர் பழுது சரி செய்து அதை உபயோகப்படுத்த முயற்சிகள் வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் எவ்வளவு முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல சக்சஸ் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கும் உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள் அமையுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனதில் எண்ணிய காரியங்களை எண்ணிய விதத்தில் முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே நினைச்ச காரியங்களை நீங்க ரிசல்ட்டை வந்து சூப்பரா நீங்க வேறுபடுத்திக்க முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக தடைப்பட்ட காரியங்கள் மற்றும் நின்று போன காரியங்களை கூட முயற்சி செய்யுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள் அமையுங்க. அதனால சந்தோஷங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் நமது வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திப்பதற்கு முன்னால் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது நாங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்களை தினசரி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். அதனால தடையில்லாமல் நம்ம வீடியோவை தினசரி நீங்கள் பார்க்காத வழிவகையாக இருக்கும் நண்பர்களே. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you friends, have a wonderful day.